காவியம் பாடவா காதலே.
சரோஜா, அங்கே பாலை காய்த்து குடித்து விட்டு உடனே இங்கே வந்து விட்டோம். இங்கேயும் ஒரு கிளாஸ் ஃபுல்லா பால் குடிக்க முடியுமா?
அப்படின்னா பால் வேண்டாமா பச்சைக்கிளி?
வேண்டும் வேண்டும். உன் வீட்டில் பால் குடிக்காம எப்படி செல்ல முடியும்? பாலாக தராமல் காபியாக தந்துவிடு சரோஜா, ஈஸியாக குடித்து விடலாம்.
ஆ சரி பச்சைக்கிளி, உனக்கு நான் காப்பியே போட்டு தாரேன்.
சரோஜா, அவளுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே காப்பியே போட்டு.
ஆ சரி ஷில்பாக்கா.
என் வீட்டுல வச்ச உடனே பொங்கிட்டு இங்க அடுப்பு எரியுதா இல்ல நனையுதா?
ம் இப்பதானே வச்சிருக்கேன், எப்படி பொங்கும்? என்ன சொத்த நேரத்துல பால் பொங்கிரும்.
குழந்தாய், அங்கே தீ மளமள என்று எரிந்ததல்லவா, அதனால் சட்டென்று பொங்கிவிட்டது.
இங்கே இருந்தா மழை மழைன்னு எரியுது பச்சைக்கிளி.
இல்லை இல்லை, இங்கே கொஞ்சம் குறைவுதான். அங்கே நீ கொளுத்தினாய் அல்லவா, அதனால் பக்கு பக்கு என்று எரிந்து விட்டது.
அப்ப இங்கேயே நானே கொளுத்திருக்கலாமா? இவ்வளவு நேரம் நிக்க வேண்டியிருந்திருக்காது.
இருங்க இருங்க, இப்ப பொங்கதான் போகுது. இந்த மேல கூடி மேல வந்துட்டு பாரு.
ஆமாம் ஆமாம், பொங்க போகிறது. ஐ, பொங்கிருச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சரோ, அதான் பால் பொங்கிட்டுல தீ அணைச்சிரு. நாங்க எல்லாரும் அங்க போய் உட்காரியோ, நீ காப்பி போட்டு கொண்டு வா.
ஆ சரி ஆனந்த்.
ஆனந்த், நான் போய் எல்லாருக்கும் டிஃபன் வாங்கிட்டு வரேன். வெறும் இட்லி வடை மட்டும் வாங்கிட்டு வரட்டுமா, இல்ல வேற ஏதாவது வாங்கணுமா ஆனந்த்?
என்னே, வெறும் இட்லி மட்டும் வேண்டானே, இட்லி தோசை பூரி பொங்கல் இந்த மாதிரி கலந்து வாங்கிட்டு வானே. யார் யாருக்கு என்ன பிடிக்குதோ எப்படி பிடிக்குதோ சாப்பிடட்டும். அப்புறம் ஸ்வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வானே. சரோ சொல்லிக்கிட்டு இருந்தா ஸ்வீட் ஏதாவது வச்சே ஆகணும் நீ.
ம் சரி ஆனந்த், வேற ஏதாவது வாங்கணுமா?
அவ்வளோதானே, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வா. அப்பா வேற தேடிட்டே இருப்பாவ, சீக்கிரமா தோட்டத்துக்கு போகணும்.
ஆனந்த், அப்பா தேட மாட்டாங்க ஆனந்த். காலையில அப்பாட்டியும் சேர்த்து தானே சொல்லிட்டு வந்தோம். நேரம் ஆகும்னு அப்பாக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம பொறுமையா சாப்பிட்டுட்டு மெதுவாவே தோட்டத்துக்கு போலாம்.
இல்லனே, தனி வீடு பார்த்துட்டு போனோடனே திமிரா இருக்கான்னு நினைக்க கூடாதுல்ல அப்பா.
அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க ஆனந்த். ஏற்கனவே நம்ம மேல கோவமா தான் இருக்காவ, அதனால எதுவும் சொல்ல மாட்டாங்க விடு. நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு நம்ம மெதுவாவே இன்னைக்கு தோட்டத்துக்கு போலாம்.
ஆ சரிண்ணே.
சரோஜா, குழந்தை, இப்பொழுது கூறுங்கள், ஏன் இந்த தனி வீடு? ஆமா, மாமியார் வீட்டில் என்ன பிரச்சனை?
பச்சைக்கிளி, உனக்கு தெரியாதோ?
எனக்கு எப்படி தெரியும் சரோஜா? என்னிடம் நீங்கள் கூறவா செய்தீர்கள்? நல்ல மருமகள் நல்ல மாமியார் போல் தானே இருந்தீர்கள்.
ஏ பச்சைக்கிளி, இப்பயும் நாங்க நல்ல மருமக தான். எங்க மாமியார் தான் நல்ல மாமியார் இல்ல.
என்ன கூறுகிறாய் குழந்தாய்? அகிலாண்டம்மா மிகவும் நல்லவர் தானே, என்னிடமே பாசமாக இருப்பார்கள். நான் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் எனக்கு சாப்பாடு போடாமல் அனுப்பவே மாட்டார்கள். அது மட்டுமா, என்னோட திருமணத்திற்கு மிகவும் உதவியாக இருந்தது அகிலாண்டம்மா தான். மிகவும் நல்லவர். நீங்கள் அவர்களின் சொந்த மருமகள்கள். உங்களை ஏன் வெறுக்க போகிறார்கள்?
அவிய மற்ற வீட்டெல்லாம் பாசமாக தான் இருப்பாவ, சொந்த மருமகிட்ட தான் ரொம்ப மோசமாக இருப்பாவ.
இல்லையே, நான் பார்த்திருக்கிறேனே, நல்லபடியா தானே இருந்தீர்கள். இப்பொழுது என்ன ஆயிற்று?
பச்சைக்கிளி, எங்க மாமியாருக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க மேல பாசமா தான் இருக்கவ, நாங்களும் அவ மேல பாசமா தான் இருக்கோம்.
அதானே பார்த்தேன், அகிலாண்டம்மா அப்படி கிடையாது என்று நினைத்தேன். சரியாக தான் இருக்கிறது. பிறகு ஏன் இந்த பிரிவு? அதுவும் இருவரும் தனித்தனியாக இருக்கிறீர்கள். உங்களுக்குள் என்ன பிரிவு?
எங்களுக்குள்ள எந்த பிரிவும் இல்லை, எங்க மாமியாருக்கும் எந்த பிரிவும் இல்லை. ஆனா எங்க வீட்டுக்குள்ள நடுவுல ஒருத்தர் வந்துட்டாவ, அதனால தான் இந்த பிரிவு.
நடுவில் வந்திருக்கிறார்களா? யார் அது குழந்தாய்? எனக்கு தெரியாமல் வந்தது.
உனக்கு தெரியாதவியெல்லாம் உனக்கு கிடையாது பச்சைக்கிளி, தெரிஞ்சவிய தான். எங்க ராசாத்தி சித்தி இருக்காவல்ல,
ஆமா, பிரியங்கா அம்மா எனக்கு நன்றாக தெரியுமே.
அவிய எங்க வீட்டுக்குள்ள வந்ததுனால தான் நாங்க வெளியே வந்துட்டோம்.
ஏன் அவ்வளவு பெரிய வீட்டில் அவர்கள் ஒருவர் தங்கினால் உங்களுக்கு தங்க இடம் இருக்காதா? இல்லை, அவர் அவ்வளவு பெரிய உருவமாக மாறிவிட்டாரா?
அதெல்லாம் இல்லை பச்சைக்கிளி, தங்கறதுக்கு திங்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்கு. ஆனா ராசாத்தி சித்தி இருக்காவளே, அவிய ரொம்ப மோசம், அவிய சரி கிடையாதுங்கிறதுனால தான் நாங்க வெளியே வந்துட்டோம்.
என்ன கூறுகிறாய் குழந்தாய்? அப்படி என்ன செய்தார் அவர்?
அதெல்லாம் சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது, அந்த அளவுக்கு மோசமானவிய. இந்த சரோஜா குழந்தைய அழிச்சிடலான்னு திட்டம் போட்டவிய.
ஐயோ, அப்படியா? சரோஜா குழந்தை கூறுவது உண்மையா?
ஆமா பச்சைக்கிளி, ரொம்ப மோசமானவிய தான். எங்க செல்லம்மா சித்தி இருக்காவல, அவிய கூட சேர்ந்துட்டு இவியெல்லாம் திட்டம் போட்டவிய தான். அதனால தான் அவிய வந்ததுல இருந்து என் மகனை வச்சுட்டு அங்க இருக்க இஷ்டமே இல்லை.
ஆமா பச்சைக்கிளி, நானே இப்ப மாசமா இருக்கேன்ல, என் பிள்ளை அழிக்க ஏதாவது திட்டம் போட்டவன்னா என்ன பண்ண? அதனால தான் ரெண்டு பேரும் தனித்தனியா வீடு பார்த்துட்டு வந்துட்டோம்.
சரி, வந்தீர்கள் அல்லவா? இருவரும் ஒரே வீட்டில் இருந்திருக்கலாமே, பண செலவும் மிச்சம்.
அது வந்து அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு
என்ன காரணம் குழந்தாய்?
பச்சைக்கிளி. எங்களுக்கு பெருசா வருமானம் கிடையாது, எங்க மாமியாரும் பணம் தர மாட்டேன்ட்டாவ.
ஐயோ, என்ன கூறுகிறாய்? அவ்வளவு வசதியான வீட்டில் இருந்தும் பண கஷ்டமா?
ஆமா பச்சைக்கிளி, தனியா போறோம்னு சொன்ன உடனே உங்களுக்கு வேற சம்பளம் மட்டும்தான், வேற எங்கிட்ட வந்து எதுவும் கேட்க கூடாதுன்ட்டாவ.
என்ன சொல்ற குழந்தை? சம்பளம்னா என்ன சம்பளம்?
என் புருஷனும் சரோஜ புருஷனும் தோட்டத்துல வேலை செய்யவில்ல, அதுக்கு சம்பளம் மட்டும்தான் தருவேன் இருக்காவ.
அப்படியா? அத வச்சு எப்படி நீங்க குடும்பம் நடத்துவீங்க, வாடகை கொடுப்பீங்க? இதோ மாசம் மாசம் எனக்கு வேற சம்பளம் பத்தாயிரம் தரணுமே.
ஏக்கா, ஒரு மாசத்துக்கான சம்பளம் நீங்க வாங்கிட்டீல்ல, அந்த மாசம் என்ன முடியல தானே? அது வரைக்கும் நீங்க வேலை பாருங்க, அடுத்த மாசம் நம்ம பேசிக்கலாம்.
என்னது பேசிக்கிடலாமா?
ஆமா சில்பாக்கா, அந்த வீட்டுல நிறைய பேர் இருந்தோம். இந்த வீட்டுல இப்போ நாங்க ரெண்டு பேர் தானே. ரெண்டு பேருக்கும் கம்மியான வேலை தான். என்னைய மட்டும் தான் நீங்க பாத்துக்கிடணும். அப்புறம் சாயங்காலம் ஆனா நீங்க கிளம்பிடலாம். என் புருஷன் வந்தோடனே என்னையும் அவர் பாத்துக்கிடுவாரு. எங்க அத்தை வீட்டுல தூத்து பெருக்கி அள்ளணும், மாட்டுச்சாணி அள்ளணும், நிறைய பேருக்கு சமைக்கணும். இங்க அந்த மாதிரிலாம் வேலை கிடையாதுல்ல. அதனால பத்தாயிரம்லாம் தர முடியாது. ஒரு மூணாயிரம் வேணா தரேன், வேலைக்கு வாங்க.
என்னது மூணாயிரமா? ஒரு வீட்டு வேலை முழுக்க செய்யறதுக்கு மூணாயிரம் எப்படி பத்தும்? ரோசப்பக்கா, ஒரு வீட்டு வேலையும் மொத்தமா நான் தான் செய்ய வேண்டியிருக்கு. எப்படிக்கா அதுக்கு மூணாயிரம் பத்தும்? பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், வீட்டை கூட்டி அள்ளணும், மூணு வேளைக்கு சமைச்சு கொடுக்கணும், இவளுக்கு எப்ப பார்த்தாலும் ஜூஸ் போட்டு கொடுக்கணும். மூணாயிரம் எப்படிக்கா பத்தும்? நீங்களே சொல்லுங்க.
ஆமா, ரெண்டு பேரா இருந்தாலும் வேலை இவ்வளவு செய்ய வேண்டியிருக்குல்ல. குழந்தை, நீ பத்தாயிரம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு அஞ்சாயிரமாவது கொடு. மூணாயிரங்கிறது ரொம்ப கம்மி குழந்தை.
ஏக்கா வருமானம் இருந்துச்சுன்னா நான் பத்தாயிரம் கூட கொடுத்துருவேன்க்கா. எங்களுக்கே வார வருமானத்துல சாப்பிடணும், எல்லாமே பண்ணிக்கிடணும். வீட்டு வாடகை வேற கொடுக்கணும். எங்க வீட்டுக்கு வாடகை அஞ்சாயிரம்க்கா. அப்புறம் கரண்ட் பில் இருக்கு, நான் வேற சத்தான பொருள் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது அஞ்சாயிரம் எப்படிக்கா கொடுக்க முடியும்? மூணாயிரமே இந்த வேலைக்கெல்லாம் அதிகம் தாக்கா.
ரோசப்பக்கா, காலையிலே வந்துட்டு சாயங்காலம் வரைக்கும் இங்கதான் இருக்க போறேன். இதுக்கு வெறும் மூணாயிரம் கொடுத்தா எப்படிக்கா கட்டுப்படியாமோ? அதுவும் வாரத்துக்குனாலும் பரவாயில்ல, மாசத்துக்கே மூணாயிரம் தான் கொடுப்பாளாம். நான் அதை வச்சு வீட்டுக்கு என்ன ஜாமான் வாங்க முடியும்? எப்படி நான் செலவழிக்க முடியும்? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் வெளியே வேலைக்கு போனா ஏகப்பட்ட ரூபா சம்பாதிப்பேன். சரோஜா, நான் ஹோட்டல்ல வேலை பார்த்தேனே, எவ்வளவு சம்பளம் கொடுத்தா நீயே சொல்லு.
அங்க வேலை அதிகம்ல, நான் முந்நூறு ரூபா கொடுத்தேன். அதுக்கு பிறகு ஐம்பது ரூபா கூட்டி கொடுத்தேன்.
பாத்தியா குழந்தை எவ்வளவு ரூபான்னு? அது மட்டும் இல்ல, சாப்பாடு மூணு வேளைக்கு அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு போயிருவோம். நான் அவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கேன், நீ இப்படி குறைச்சி தந்தா என்ன அர்த்தம்?
ஏக்கா முந்நூறுவா தான் தந்தா நான் மூணாயிரம் ரூபா தரேன்ல.
நீ என்ன ஒரு நாளைக்கு மூணாயிரம் தாரா? சரோஜா எனக்கு ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் தந்துட்டு இருந்தா. மாசத்துக்கு கணக்கு போட்டு பாரு, ஒன்பதாயிரம் ரூபாய். அது மட்டுமா, மூணு வேளை சாப்பாடு வீட்டுக்கு சேர்த்து எடுத்துட்டு போயிருவோம்.
இங்க பாருங்க சில்பாக்கா, அது ஹோட்டல் எவ்வளவு நாளும் தருவாவோ வாங்கலாம். ஆனா இது வீடு, ரெண்டே பேருக்கு தான் சமைக்கணும். ஒரு சின்ன வீடு தான் பெருக்கணும். நான் ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை ஜூஸ் குடிப்பேன், அது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. என் புருஷன் அவர் துணியை அவரே துவைச்சிருவார். என் ட்ரெஸ் மட்டும் தான் நீங்க துவைக்க வேண்டியிருக்கும். பாத்திரம் ரெண்டு பேருக்கு சமைக்கிறதுக்கு எவ்வளோ காலம் சேர்ந்துற போகுது? அங்கேயாவது நீங்க வெளியே அள்ளி கொண்டு போட்டு விளக்கணுங்கெல்லாம் சிங்கு இருக்கு. மாடு ஆடு ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப ஈஸியான வேலை தான் செஞ்சுட்டு சும்மா தான் உட்காந்துருக்க போறிய. இதுக்கு மூணாயிரமே அதிகம்தான்.
இங்க பாரு குழந்தை, கொஞ்சம் வேலையோ அதிகமான வேலையோ, ஒரு வீட்டு வேலை மொத்தமா நான் செய்ய போறேன். அது மட்டும் இல்ல, ஒரு நாள் முழுக்க உன் வீட்டுல தான் இருந்து நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு மூணாயிரம் சம்பளம் எல்லாம் கட்டுப்படி ஆகாது. ஒரு அஞ்சாயிரமாவது கொடு. அப்புறம் மூணு வேளை சாப்பாடும் தந்துரு. ராத்திரிக்கு மட்டும் வீட்டுக்கு சேர்த்து சாப்பாடு எடுத்துட்டு போயிரு.
ஐயோ, இது என்ன இவ்வளவு அநியாயமா இருக்கு?
இதுல என்ன அநியாயம்? உன் மாமியார் வீட்டுல எனக்கும் சேர்த்து தானே மூணு வேளைக்கு சாப்பாடு தந்தீங்க.
பத்தாயிரம் சம்பளமும் சேர்த்து தந்திருக்கிய.
ஏக்கா நீங்க வேலைக்கு வந்து என்ன ஒரு மாசம் முடியல. நீங்க வாங்கின ரூபாய்க்கு முதல்ல வேலையை செய்யுங்க, அடுத்த மாசம் பேசிக்கிடுவோம்.
இங்க பாரு குழந்தை, பேசிக்கலாங்கிறதெல்லாம் கதை வேண்டாம். அஞ்சாயிரம் தருவேனா வாரம், இல்லைன்னா இன்னைக்கே நின்றே.
இது நல்ல கதையா இருக்க. பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க, அதுக்கு முதல்ல நீங்க வேலை பாருங்க. மூணாயிரம் ரூபாய் சம்பளம் என்னாச்சுன்னா மூணு மாசம் நீங்க வேலை பார்க்க வேண்டியிருக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு. பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வேலைக்கு வர மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
ஷில்பா, நீ பேசுறது சரியில்லை. நீ முதல்ல இந்த பத்தாயிரம் வாங்கினதுக்கு வேலையை பாரு. அதுக்கு பிறகு அடுத்த மாசம் அவ புருஷன்ட்ட பேசிட்டு என்ன தரலான்னு பார்த்து தருவா.
குழந்தை, எனக்கு வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி சம்பளம் வந்துடணும். இந்த மாசம் முப்பதாம் தேதி முடிஞ்ச உடனே எனக்கு சம்பளம் தந்தாதான் அடுத்த மாசம் வேலை செய்வேன். இல்லைன்னா நான் இதோட வேலையை விட்டு நின்றுவேன்னு சொல்லிட்டேன். நூறு நாள் வேலைக்கு போனாலே எனக்கு சம்பளம் இதை விட அதிகமா கிடைக்கும். ஜாலியா உட்காந்து பேசிட்டு கதை விட்டுட்டு தான் வருவோம். உனக்கே தெரியும்ல ரோசா பக்கா, உங்களுக்கு கூட தெரியும்ல, நீங்களே சொல்லுங்க.
ஆமா அது சரிதான். ஆனாலும் குழந்தை வீட்டுல வந்து நீ வேலை செய்யக்கு சம்பளம் வாங்கியிருக்கல்ல, நீ இதை முதல்ல செஞ்சு முடி, அதுக்கு பிறகு பேசிக்க.
குழந்தை, அஞ்சாயிரம் ரூபாய் தாரதா இருந்தா அடுத்த மாசம் வேலை பாப்பேன், இல்லைன்னா பார்க்க மாட்டேன், இப்பயே சொல்லிடுறேன்.
ஆ சரி சரி, நான் என் புருஷன்ட்ட கேட்டு சொல்லி.
குழந்தை, நீங்கள் இப்பொழுது இருவர் மட்டும்தானே, உன்னால் வேலை செய்ய முடியாதா? குழந்தை பிறந்த பிறகு என்றாலும் பரவாயில்லை, நீ வீட்டில் படுத்து உருண்டு கூட சமைத்து விடலாம். இல்லை என்றால் ஹோட்டலில் வாங்கி கூட சாப்பிட்டு விடலாம். வீட்டு வேலை செய்வது அவ்வளவு கடினமா? அதுவும் இருவருக்கு. நீயே அடுத்த மாதத்திலிருந்து வீட்டில் வேலை செய் குழந்தாய். நான் சரோஜா ரோஜா பூ அடிக்கடி வந்து உன்னை பார்த்துக் கொள்கிறோம். ஏதாவது வேலை செய்ய முடியவில்லை என்றால் எங்களிடத்தில் கூறு, நாங்கள் செய்து தருகிறோம். பச்சைக்கிளி, என் வேலையை கெடுக்கலான்னு பாக்குறியோ? இல்லை ஷில்பா, நீ வர முடியாது என்று கூறினாய் அல்லவா, அதனால் தான் நாங்கள் வந்து பார்த்துக் கொள்கிறோம் என்று குழந்தைக்கு தைரியம் கொடுக்கிறேன். உன் வேலையை நாங்கள் பறிக்க மாட்டோம், எங்களுக்கு சம்பளம் எல்லாம் வேண்டாம். உன்னை வேலைக்கு வைத்து சம்பளம் தந்தால் நீ வேண்டுமானால் வாங்கிக்கொள். நீ வேலைக்கு வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் ஆனால் அடிக்கடி வந்து குழந்தையை பார்த்துக் கொள்வோம். ஏனென்றால் குழந்தை இப்பொழுது மாசமாக இருக்கிறார் அல்லவா, அதனால் நானும் ரோஜா பூவும் அடிக்கடி வருவோம். ம் சரி சரி, நீங்களே வந்து பார்த்துக்கங்க. அஞ்சாயிரம் சம்பளம் தரலனா நான் வர மாட்டேன். குழந்தாய், வேலை செய்ய பழகிக்கொள். அதுதான் இப்பொழுது இருக்கும் கண்டிஷனில் உன் குடும்பத்திற்கு நல்லது.
ஆ சரி பச்சைக்கிளி.